கும்பராசிக்காரவங்க புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரவங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் கும்பராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் வந்துக்கிட்டு இருக்குது. கும்பராசிக்காரவங்க வாழ்க்கையில் தினந்தோறும் வந்து பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் படுத்தா தூங்கலாம்னு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். ஏன், எதுக்கு, ஏன் இவ்வளவு கஷ்டம் எனக்கு? வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ துன்பத்தையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்ல, என்னோட நிலைமை ஏன் இப்படி இருக்குது கேட்டுட்டு இருக்கீங்க. கும்பராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்ச நாள் இருக்கும் இந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் சரியாயிரும், பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி புதுசு புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. புதுசாக வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்க்கவும் முடியாது. ஆனால் உங்களுக்கு இந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். குடும் கும்பராசிக்காரவங்களுக்கு சொத்துக்களை இழந்தாங்க. தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறேன், உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிகிட்டு போய், இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணுறாங்க. எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ ப ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு தன் வேலையை மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக நீங்கள் என்றைக்குமே மற்றவங்கள நம்பி இருக்க மாட்டீங்க. கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாது மற்றவங்களுக்குன்னு நினைக்கிறவங்க தான் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரவங்க. அப்படின்னா எடுத்து கொ கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அது நீங்கள் தான். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்களுக்கு எல்லாமே கும்பராசி இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறது தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள். வரக்கூடிய நாட்களில் தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமே மாறப்போகுது. அதாவது ஜூன் இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சதுர கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசிக்காரவங்களுக்கு வந்து ஒன்றாக இணைய போகுது. அதாவது ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இந்த ஐந்து கிரகங்களுக்கு ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஜோதிடத்திலேயே அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பயிற்சி நடக்க இருக்குது. ஒருத்தன் வாழ்க்கையில் பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க அப்படியே வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக சுக்கிரன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்க நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடியது ஒரு ஆறு ஏழு அப்படிங்கிறது சுக்கிர பயிற்சி மூலமாக கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் என்னடா குரு பயிற்சி அப்படின்னாலே முன்னேற்றம் வருதுன்னாங்க, ஆகா ஓஹோன்னு சொன்னாங்க. எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக குரு பயிற்சி மூலமாக வரக்கூடிய முன்னேற்றம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கும்பராசிக்காரவங்க இந்த கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது, வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டுருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப ஒரு நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, ஐடி ஜாப்பாக இருந்தாலுமே சரிங்க, உங்களுக்கு நிச்சயமாக வந்து நல்ல வேலை கிடைக்க போகுது. கோர்ட் கேஸு அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா விரைவில் தீர்ப்பு வரும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் ச லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். தொழில் வாழ்க்கையில் சரி, இல்லை வாழ்க்கையிலையும் சரி தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுக்கு தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே உங்களுக்கு இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகலாக வேலை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய காலங்களில் வே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சலுகைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு அனைத்துமே கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஆ ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி நினைச்சது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் வரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு நீங்கும். புதிய நண்பர்கள் உதவி செய்வார்கள். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். கடந்த நே புதிய தொழில் தொடங்குவீங்க. முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கி தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கும். வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். ஏன்னா கடந்த ஒரு மூன்று மாதங்களாக கும்பராசிக்காரவங்க வாழ்க்கையில் பெரியதாக பொருளாதார முன்னேற்றம் கிடையாது. கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க. குறிப்பாக நெருக்கடிகளை பொருளாதாரத்தில் சந்தித்தது யாருன்னா கும்பராசிக்காரவங்க.
மூணு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது கண்டிப்பாக கடன்கள் வந்து இருக்கும். அதுக்கு மேலேயும் கடன்கள் இருக்கும். அதை அடைச்சா போதும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுக்கான வழிகள் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு சுக்கிர பயிற்சி மூலமாக குரு பயிற்சி மூலமாகவும் கும்பராசிக்காரவங்களுக்கு முழு பலன்களும் கிடைக்க போகுது. திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் ஒரு சிக்கலையும் பிரச்சனையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருந்தது அப்படின்னா ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வரை வயது வரைக்குமே வந்து திருமணம் ஆகாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரவங்க ஊர்க்காரவங்க தப்பாக நினச்சிருவாங்க, இல்லை அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படிங்கிற நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை தள்ளி போட்டுட்ருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியை வாழ்கிறது ரொம்பவுமே வந்து கடினம். மறு வாழ்க்கை அப்படிங்கிறது பாக்கியத்துக்காக இருக்கக்கூடியது. அதே மாதிரி மூணு வருஷம் ஆகுது, நோயினால் அவதிப்படுறேன், போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் அதுக்கான வழி பிறக்கும். அதே மாதிரி வந்து ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் பார்க்கப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பிறந் பிறந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை பேசி சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்தது யாருன்னா அது கும்பராசிக்காரவங்க. ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும். அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருச்சு, இல்லை வீட்டில் போய் சொன்னால் பெற்றோர்கள் வந்து அதுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செஞ்சு வை வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. எளிய முறையில் எல்லாமே உங்களுக்கு காரியம் வெற்றியாகும், முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, கிரகப்பிரவேச நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது ரெட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரவங்க வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. இன் நண்பர்களுமே பார்த்திங்கன்னா உங்கள் மீது அதிக அக்கறை காட்டுவாங்க. உங்களை எப்படியாவது அழிச்சிடணும்னு நினைக்கக்கூடியவங்க கூட உங்ககிட்ட அக்கறை காட்டுறவங்களா மாறிடுவாங்க.
முடிஞ்ச அளவுக்கு வந்து தவறான நண்பர்களையும் பழக்க வழக்கங்களையும் தவறான நண்பர்களுடைய சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் தவிர்க்கிறது நல்லது. கும்பராசிக்காரவங்க கண்டிப்பாக அதை தவிர்க்கணும். இவங்க மூலமாக ஏதாவது ஒரு சில ஆபத்துக்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இடம்பெற வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். எல்லாரையுமே ஈஸியாக நம்பி எதையுமே ஓப்பனாக சொல்லாதீங்க. கடைசியில் கும்பராசிக்காரவங்க நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் கடைசியில் சிக்கிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு ரகசியத்தையும் வந்து யாருக்கிட்டையும் வெளியிடாதீங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திடும். புதிய நபர்கள்கிட்ட உங்களை பற்றின எந்த ஒரு தொழில் ரகசியத்தவோ அல்லது உங்களை பற்றின ரகசியம், குடும்பத்தை பற்றின எந்த விஷயத்தையுமே சொல்லாமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.